நாகர்கோவிலில் சிகிச்சையில் இருந்த வியாபாரி திடீர் சாவு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே மேலப்பெருவிளை பகுதியைச் சேர்ந்தவர் ஆல்வின் அருள் ஜோஸ், வயது 40. இவர் பழைய வாகனம் வாங்கி விற்கும் வியாபாரம் செய்து வந்தார். இவர் கடந்த 2ஆம் தேதி வடக்கன்குளம் பெருங்குடி பகுதியில் பலத்த காயங்களுடன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் கிடந்தார். இதை பார்த்த அப்பகுதி மக்கள் உடனே அவரை மீட்டு அருகில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக சுங்கான்கடை பகுதியில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வரப்பட்டார். அங்கு டாக்டர்கள் அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்து வந்த நிலையில் நேற்று இரவு அவர் பரிதாபமாக இறந்தார். இதைத் தொடர்ந்து ஆல்வின் அருள் ஜோஸ் இறந்த தகவல் அவரது உறவினர்களுக்கு தெரியவந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த உறவினர்கள் ஆஸ்பத்திரி நிர்வாகத்திடம் தகராறு செய்தனர். காலையில் நன்றாக இருந்த ஆல்வின் அருள் ஜோஸ் எப்படி திடீரென இறந்திருக்க முடியும் என்று கேட்டனர். எனவே அவரது சாவில் சந்தேகம் இருப்பதாக கூறி ஆஸ்பத்திரியில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை காட்டும்படி கேட்டனர். ஆனால் ஆஸ்பத்திரி நிர்வாகம் அதற்கு மறுப்பு தெரிவித்தது. இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் சம்பந்தப்பட்ட தனியார் ஆஸ்பத்திரியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதுபற்றி உறவினர்களிடம் கேட்டபோது அவர்கள் கூறியதாவது: நாகர்கோவில் மேலப்பெருவிளை ஜெபமாலை மாதா ஆலய பங்கு பேரவையின் ஆலய பங்கு நிர்வாகம் சம்பந்தமான கணக்கு கேட்டதில் ஆல்வின் அருள் ஜோசுக்கும் மற்றொரு தரப்புக்கும் இடையே முன்விரோதம் இருந்தது. இது தொடர்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்பாக வாக்குவாதம் ஏற்பட்டு அடித்தடியும் நடந்துள்ளது. இந்த விவகாரத்தில் தான் ஆல்வின் அருள் ஜோஸை வடக்கன்குளம் பெருங்குடி பகுதிக்கு அழைத்து சென்று தாக்கியுள்ளனர். இதுபற்றி பணக்குடி போலீசாரிடம் நாங்கள் கூறிய போது ஆல்வின் அருள் ஜோஸ் தாக்கப்படவில்லை என்றும் விபத்தில் காயமடைந்தார் என்றும் கூறுகிறார்கள். இந்த நிலையில் ஆஸ்பத்திரியில் சிகிச்சையில் இருந்த ஆல்வின் அருள் ஜோஸ் நேற்று காலையில் நன்றாக இருந்தார். ஆனால் இரவில் திடீரென இறந்திருக்கிறார். எனவே அவரது மரணத்துக்கு ஆலய பங்கு நிர்வாகிகளே காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கிறோம். எனவே இது தொடர்பாக போலீசார் உரிய விசாரணை நடத்த வேண்டும். இவ்வாறு அவர்கள் கூறினர்.